எருசலேமில் இருக்க சொன்னால் கல்லறைக்கு ஓடுது அந்த அம்மா. அது ஓடினது இல்லாத கூடுமான வரைக்கும் எல்லாரையும் ஜனங்களையும் ஓட வச்சுது. அது எல்லாருக்கும் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஓடுறது இதெல்லாம். கல்லறைக்கு போய் அவர் இல்லை, அவர் இல்லைன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் இருக்கக்கூடாது என்பது தான் தேவ சித்தம். அதையும் அவர் வெளிப்படுத்தினார். அந்த கல்லறை திறந்திருக்கிறத பார்த்தோம். வெளில வெண் வஸ்திரம் தரித்த மனுஷர் இருந்தாங்க, பிரகாசிக்கிற இந்த வஸ்திரம் அது. அவர் இங்கே இல்லைன்னு சொன்னார். அதை தான் அவர் சொன்னார் ஐயா. இல்லை, அந்த கல்லறைக்கு போய் பார்த்தோம், அங்கே இருந்தாங்க. நீங்கள் வருவீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும், கீழ்ப்படிய மாட்டீங்கன்னு. அப்போது தேவனை தரிசிக்கலை, தேவனோட சிருஷ்டியை தூதர்களை தரிசித்தாங்க. அது ஒரு ஆவிக்குரிய அனுபவமாக எடுத்துகிட்டு வந்து சொன்னாங்க, நாங்கள் தூதர்களை பார்த்தோம். அப்புறம் இயேசு அந்த பெண்மணி இடத்துலேருந்து 7 பிசாசை துரத்தினார், மகதலேனா மரியாள் இடத்துலேருந்து. அப்போ என்ன ஆவினாலும் இதெல்லாம் ஓடுது கல்லறைக்கு. கல்லறைக்கு போனாலே பேய் பிடிச்சிச்சுன்னு நான் சொல்ல, இது புதுசாக ஒன்றும் பிடிக்க வேண்டியதில்லை, அதுக்குள்ளே இருந்திருக்குது அது முதல்ல. அப்புறம் இயேசு வந்தார், துரத்தினார் 7 ஆவிகள். கொஞ்சம் யோசித்து செயல்படணும். உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் செய்யக்கூடாது எதுன்றதுக்காக சொல்ல வரேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஓடுகிற ஓட்டம் கிறிஸ்துக்குள்ளே ஓடுறத போல இருக்கும். அநேகரையும் உசுப்பி ஓட வைக்கிறதாகவும் இருக்கும். நான் இவ்வளோ பேரை நடத்தினேன். எங்கே நடத்தினேன்? கல்லறைக்கு தான் நடத்தினேன். கல்லறைக்கு வழி காட்டுறதுக்கு அவனை கர்த்தரை அழைச்சார். அப்படி நிறைய பேர் அழைப்பு பெற்றவங்க இருந்தாங்களா, அவங்க பின்னாடி நீங்கள் ஓடாதீங்க. அவங்கெல்லாம் குருடர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. எல்லோரும் என்ன பின்பற்றி வாங்கணும்னு நான் சொல்ல, கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றுங்க. நீங்கள் எருசலேமில் காணப்படுவீங்க. அங்கே வானா நீ கல்லறைக்கு போகிற தைரியசாலியா? அது ஒரு சில பேருக்கு தைரியம், அது போகிறதுக்கும் சில பேருக்கு பயம், பேய் பிடிச்சிக்குமோன்னு. அதனால் பயந்தாங்கொல்லிக்கு மத்தியில் பயங்கரமாக விடிய காலிலேயே இல்லை, இதெல்லாம் நல்லா விடிஞ்சோன்னே போகிறது. இதெல்லாம் கல்லறைக்கு போய் சத்தனை யோசித்து பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்கிறது. இது யார் செஞ்சாலும் இது தவறு தான். என்ன பெருந்திரள் செஞ்சாலும் தவறு தான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. எருசலேமுக்கு போங்க, வாக்குத்தத்தம் செய்யப்பட்டு தேற்றவான் வர்றாரு, பரிசுத்தாவி பெற்றுக்கொள்வீங்க. அங்கே போங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உக்காந்து கண்ணீர் விட்டுட்டு இல்லை உணர்ச்சி வசப்பட்டுட்டு அவனை ஓட வைக்கிறது இவனை ஓட வைக்கிறது, அதை பார்த்தேன்றது இதை பார்த்தேன்றது தேவையில்லாத பயணங்கள். தேவ வார்த்தை ஒரு புறம். இதெல்லாம் வந்து சஞ்சலத்துக்கு நேர நடத்துகிற காரியம். திசை திருப்பிடும், பரிசுத்தாவியை விட்டு திசை திருப்பிடும். இது நம்ம இந்த சேட்டையினால், இந்த சேஷ்டையினால் கர்த்தருக்கு பூட்டப்பட்ட கதவுக்குள்ளே பிரவேசிக்கிறார். எம்மாவூருக்கு நடந்து போன சீடர்களுக்கு தரிசனமாகி கண்களை திறக்கிறார். எருசலேமுக்கு போகும்படி அவர் பல காரியங்களை செய்து அவர்களை எருசலேமுக்கு அழைத்து கொண்டு வருகிறார். ஏன்?